வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my Dear Demon, அத்தியாயம் எழுபத்தி ஏழு. குட் என்று அங்கிருந்து சென்ற தீரன் திரும்பி தியாவை பார்த்து, ஒழுங்கா சாப்பிட்டு டேப்லெட் போடு என்று இறுக்கமாக கூறவும், ஏன் அதை கூட இப்படி மறைச்சிக்கிட்டே தான் சொல்லணுமா என்று தியா பட்டன கேட்கவும் தீரனது இதழில் லேசாக சிரிப்பு வந்துவிட்டது. தீரன் அவ்விடம் விட்டு நகர தியாவிற்கு நடப்பது கனவா என்று தோன்ற தன்னைத்தானே கிள்ளி கொண்டவள், ஆ நெஜந்தான், என்ன இன்னைக்கு நம்ம ஆள்கிட்ட ஏதோ மாற்றம் தெரியுதே, ரொம்ப அக்கறையா விசாரிக்கிறான், ஒருவேளை நம்ம மேல இருந்த கோபம்லாம் போயிருச்சோ என்று யோசித்தவள் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தது. அதே நேரம் கழன்றிருந்த தன் மேல் சட்டை பட்டனை பார்த்த தியாவிற்கு சற்று முன் நடந்த ஊடல் நினைவிற்கு வரவும் பேதையின் முகம் வெட்கத்தில் சிவந்தது. தீரன் அதிதியுடன் அலுவலகம் கிளம்பிவிட தியா தாத்தாவிடம் வந்தாள். தாத்தா தியாவை பார்த்தவர் எதுவும் பேசாமல் அமைதியாக உட்கார்ந்திருக்க அவர் அருகில் வந்து உட்கார்ந்தவள், தாத்தா ப்ளீஸ் என்கிட்ட பேசுங்க என்றதும் தாத்தா எதுவும் சொல்லாமல் அவளையே பார்க்க அவர் கையை பிடித்து தன் கைக்குள் வைத்தவள், நான் பண்ணது தப்பு தான் தாத்தா, ப்ராமிஸ், இனிமே நான் உங்ககிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்க மாட்டேன் என்று சொல்லவும், சரி விடுமா, அதுக்கு ஏன் சத்தியெல்லாம் பண்ற என்று சொல்லவும், இல்லைங்க தாத்தா, எங்க தீரன் இந்த விஷயம் தெரிஞ்சா என்னை விட்டு போயிடுவானோன்னு தான் நான் சொல்லலை என்றாள் தியா. சரி போகட்டும் விடுமா, இந்த விஷயம் உனக்கு எப்படி முன்னாடியே தெரியும் என்று தாத்தா கேட்க, அன்னைக்கு சர்ச்சுக்கு போயிருந்தோம்ல, அப்போ மதர் எனக்கு சொல்லிட்டாங்க. அப்போ மதர்கிட்ட இந்த விஷயத்தை நான் தீரன்ட்ட சொல்றேன்னு தான் சொன்னேன். ஆனால் அவங்க தான் இப்போ வேணாம், தீரன் ரொம்ப கோவக்காரு, அவர் உன்னை ஏற்றுக்க மாட்டாரு, அதுவும் இல்லாமல் உன் அப்பாவையும் ஏதாச்சும் பண்ணிடுவாருன்னு பயமுறுத்துனாங்க, சந்தர்ப்பம் பார்த்து சொல்லிக்கலாம்னு சொன்னாங்க, அதுக்காக தான் நானும் அமைதியாயிட்டேன் என்று தியா சொல்லவும், சரி பயத்தில் தானே சொல்லாம விட்ட, பரவாயில்லம்மா என்று சொன்ன தாத்தா, இனிமே நீ தீரனோட மனைவி, அதுக்கேத்த மாதிரி பொறுப்பா நடந்துக்கோ என்றார். ம் சரிங்க தாத்தா என்று தியா அங்கிருந்து எழுந்தவள், இனிமே எப்பவும் தீரனுக்கு பிடிக்காத எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டேன் தாத்தா என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். வெளியே வந்த தியா சற்று நேரம் அமைதியாக உட்கார்ந்திருக்க ஏனோ மனம் பாரமாக இருப்பது போல் உணர்ந்தாள். சரி என்று டேவிட்டிடம் வந்தவள், அண்ணா கொஞ்சம் வெளியே போகணும் என்று தியா கேட்கவும், பாஸ் கிட்ட சொல்லிட்டீங்களா சிஸ்டர் என்றான் டேவிட். இதோ கால் பண்றேன்னா என்று தியா தீரனுக்கு அழைக்க அவனோ மீட்டிங்கில் இருக்க தியாவின் எண்ணை பார்த்ததும் தீரன் பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று கட் செய்து விட்டான். சரி கால் பண்ணா சொல்லிக்கலாம் என்று நினைத்த தியா போலாண்ணா என்று சொல்லவும், பாஸ் ஓகே சொல்லிட்டாரா சிஸ்டர் என்று கேட்க, இல்லைங்கண்ணா, காலை அட்டன் பண்ணல என்று தியா சொல்லவும், ஐயோ சிஸ்டர், பாஸ்கிட்ட கேட்காம போனா அவ்வளோதான் என்று தீரன் மறுத்துவிட்டான். அதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன்னா, எனக்கு சர்ச்சுக்கு போகணும் போல இருக்கு, ப்ளீஸ் வாங்க என்று தியா கேட்கவும் டேவிட்டால் மறுக்க முடியவில்லை. சரிங்க சிஸ்டர், தாத்தா கிட்டையாவது சொல்லிடலாம்ல என்று கேட்கவும், ஆ இதோ சொல்லிட்டு வந்துடுறேன்னா நீங்க ரெடியாகுங்க என்று சொல்லிவிட்டு தாத்தாவின் அறைக்கு சென்றாள். தாத்தாவோ நன்றாக உறங்கிக் கொண்டிருக்க அவரை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று எண்ணியவள் வெளியே வேலை செய்து கொண்டிருந்தவரை பார்த்த தியா, அண்ணா தாத்தா தூங்கிட்டு இருக்காரு, அவர் எழுந்த உடனே நான் கொஞ்சம் சர்ச் வரைக்கும் போயிருக்கேன்னு சொல்லிடுறீங்களா என்று கேட்கவும், சரிங்கம்மா சொல்லிடுறேன் என்றதும் தியா டேவிட்டுடன் சர்ச்சிற்கு கிளம்பினாள். சர்ச்சுக்கு சென்ற தியா மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்தவள் கர்த்தரிடம் மண்டியிட்டு தன் கவலைகளை சொல்லி அழுது முடித்தவள் அமைதியாக வந்து பெஞ்சில் உட்கார்ந்தாள். வெளியே காத்து கொண்டிருந்த டேவிட் எங்கே தியா இன்னும் வரவில்லை என்று உள்ளே சென்றான். அங்கு அமைதியாக கர்த்தரின் முன் கர்த்தரின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்த தியாவின் அருகில் சென்று உட்கார்ந்த டேவிட், சிஸ்டர் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, போலாமா என்று கேட்க தியா பதில் சொல்லாமல் அமைதியாகவே இருக்கவும், எல்லாம் சரியாயிடும் சிஸ்டர், வாங்க என்றான். தியா டேவிட்டை பார்த்து புன்னகைத்தவள், ஆமாண்ணா எனக்கும் அந்த நம்பிக்கை வந்துருச்சு என்று சொன்னவள் டேவிட்டுடன் வந்து காரில் ஏறி வீட்டிற்கு திரும்பி வந்து கொண்டிருக்க அவர்கள் வரும் காரை பின்தொடர்ந்து வருவது போல் உணர்ந்தான் டேவிட். சந்தேகமடைந்த டேவிட் உடனே தீரனது சீக்ரெட் எண்ணிற்கு கால் செய்தான். மீட்டிங் முடிந்த தீரன், என்ன இவன் இந்த நம்பருக்கு கால் பண்றான் என்று நினைத்தவாறு காலை அட்டன் செய்ய அப்பொழுது அருகில் வந்த ஒரு கார் தியாவின் காரை வேகமாக மோதவும் தியா பயந்து அண்ணா என்று அலற தியாவின் அலறல் சத்தம் கேட்ட தீரனுக்கு பதற்றமாகிவிட்டது. ஹலோ டேவிட், என்னடா ஆச்சு, தியா எங்க என்று தீரன் கத்தவும் டேவிட் காரை ஓட்டிக்கொண்டே பாஸ் பாஸ் என்று பதற்றமாக அழைத்தவன், சிஸ்டர் சர்ச்சுக்கு போகணும்னு சொன்னாங்க என்று டேவிட் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே மீண்டும் டமால் என்று அருகில் வந்த கார் தியாவின் வண்டியை இடித்துவிட தியா ஆ என்று அலற தீரனுக்கு மேலும் பதற்றமாகியது. ஏய், பக்கத்துல தியா இருந்தா அவகிட்ட போனை கொடு என்று தீரன் கத்தவும் டேவிட் தியாவிடம் போனை கொடுத்தான். அதை வாங்கிய தியா ஹலோ தீரா தீரா என்றவளது குரல் பயத்துடன் ஒலிக்கவும், ஏய் எங்கடி போனீங்க என்று தீரன் கேட்கவும், தீரா நான் இங்க பக்கத்து சர்ச்சுக்கு வந்தேன், வரப்போ எங்களை யாரோ அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க என்று தியா சொல்லவும், நீ எதுக்காகடி வெளியே போன, அதுவும் என்கிட்ட சொல்லாம என்று தீரன் கத்திக்கொண்டே வெளியே வந்தவன் சரவணனிற்கு செய்கையிலேயே காண்பித்து விட்டு வேகமாக செல்ல அவனை கவனித்த அதிதிக்கு ஒன்றும் புரியாமல் அவர்கள் பின்னால் சென்றான். ஸ்பீக்கர்ல போடு என்று தீரன் சொல்ல தியா ஸ்பீக்கரை ஆன் செய்தாள். நான் சொல்றதை கேளுங்க, காரை எங்கேயும் நிறுத்தாத, நேரா வந்துட்டே இரு, லொக்கேஷனை மட்டும் எனக்கு ஷேர் பண்ணு, நான் வந்துடுறேன் என்றதும் ஓகே பாஸ் என்றான் டேவிட். தீரா தீரா என்று தியா பதற்றமாக பேச, ஏய், நீ பயப்படாத, இதோ நான் வந்துட்டேன் என்று சொல்லிய தீரன் காரில் ஏறவும் அதிதி ஒன்றும் புரியாமல் என்னாச்சு தீரா என்று கேட்டுக்கொண்டே வந்தாள். நான் வந்து எல்லாத்தையும் சொல்றேன் என்றவன் சரவணனுடன் வேகமாக செல்ல அவர்களுடன் காட்சியின் கார்களும் பின்னாலேயே சென்றன. சற்று நேரத்தில் இரண்டு மூன்று கார்கள் தீரனோடு வேகமாக தியாவின் லொகேஷனை நோக்கி சென்றனர். தீரன் கார் ஒருபுறம் வந்து கொண்டிருக்க தியாவை துரத்தி வந்து கொண்டிருந்த கார் தியாவின் காரை வேகமாக மோதியது. டேவிட்டால் முயன்றவரை லாவகமாக ஓட்டிக் கொண்டிருந்தான். ஆனால் ஒரு கட்டத்தில் டேவிட்டால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. தியா இருந்த டேவிட் ஓட்டிச் சென்ற காரை பின்னால் வந்த ஜீப் வேகமாக மோதவும் சடாரென முனையில் கவிழ்ந்துவிட தியாவும் டேவிட்டும் உள்ளேயே மாட்டிக்கொண்டனர். அப்பொழுது அவர்களை துரத்தி வந்த மற்ற கார்களில் இருந்து இறங்கியவர்கள் துப்பாக்கிகளுடன் தியா மற்றும் டேவிட்டின் காரை சூழ்ந்தனர். அதிலிருந்த ஒருவன் கவிழ்ந்து கிடந்த காரில் இருந்த கண்ணாடியை உடைத்து உள்ளே இருந்த தியாவை மட்டும் இழுத்து கொண்டு வந்தான். அதை பார்த்த டேவிட், டேய் விடுங்கடா, அவங்கள விடுங்கடா, அந்த பொண்ணு பாவண்டா என்று கத்திக்கொண்டே இருக்க தியாவை இழுத்து வந்து நடுரோட்டில் போடவும் அங்கு நின்ற கருப்பு நிற தார் ஜீப்பில் இருந்து இறங்கிய ஒருவன் நேராக தியாவின் அருகில் வந்தான். தன் ஷூவால் தியாவின் முகத்தை திருப்பி பார்த்தவன், இவளுக்காக தான் அந்த தீரன் என் அண்ணனை கொன்னானா என்று கேட்க அங்கிருந்தவன் ஆமா பாஸ் என்றான். அவனோட அண்ணனை இந்த சின்ன பொண்ணுக்காக தானே அந்த தீரன் எரிச்சான், இப்ப இவ என்ன ஆக போறா பாரு என்று கத்தியவன் தியாவை தன் காலால் அவளது வயிற்றில் எட்டி உதைக்க தியா தன் வயிற்றை பிடித்து கொண்டு வலியில் கத்த ஆரம்பித்து விட்டாள். அப்பொழுது அங்கு ஓடி வந்த ஒருவன் சர்வாவின் காதருகே ஏதோ சொல்ல கோபமடைந்தவன் தன் கையில் இருந்த கன்னை எடுத்து தியாவை நோக்கி சுடவும் அதிலிருந்து வந்த முதல் புல்லட் அவளது நெஞ்சில் மேல்பட்டது. இரண்டாவது புல்லட்டை செலுத்த ட்ரிக்கரை அழுத்தச் செல்ல எங்கிருந்தோ வந்த புல்லட் அவன் கையில் பட்டதும் அவன் கையில் இருந்த துப்பாக்கி கீழே விழுந்தது. அவன் அதிர்ச்சியாக பார்க்க அங்கு தீரனும் தீரனின் ஆட்களும் புயல் வேகத்தில் வந்து கொண்டிருந்தனர். அவர்களை கண்டதும் சர்வாவின் தம்பி தனது தார் ஜீப்பில் ஏறி வேகமாக செல்ல அவர்களை துரத்தி கொண்டு தீரனது ஆட்களும் சென்றனர். ஓடி வந்த தீரன் தியாவை பார்க்க அவள் நெஞ்சில் புல்லட் பாய்ந்து இரத்த வெள்ளத்தில் மயங்கி கிடந்தாள். அவளை தூக்கி தன்மேல் சாய்த்து கொண்ட தீரனது இதயத்திலும் இரத்தம் கசிய தன்னவளின் நிலையை உணர்ந்த தீரன் துடிதுடித்து போனான். இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல மீட் பண்ணலாம். டாடா.